சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டில் வாசிக்கிறோம் ஒன்பதாம் வசனத்தில், உம்முடைய ஆசாரியர்கள் நீதியை தரித்து உம்முடைய பரிசுத்தவான்கள் கெம்பீரிப்பார்களாக. தேவன் நம்ம ஆசாரியர்களாக வைத்திருக்கிறார், பரிசுத்தவான்களாக மாற்றி இருக்கிறார். தேவன் நமக்கு நீதியை தந்திருக்கிறார். நம்முடைய அழுக்குகள் எல்லாவற்றையும் கழுவி நமக்கு தேவன் பரிசுத்த வஸ்திரங்களை உடுத்தி இருக்கிறார். தேவ நீதியினால் நாம் உடுத்துவிக்கப்பட்டிருக்கிறோம். ஆதாமையும் ஏவாளையும் உடுத்தும்படியாக ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது, ஒரு மிருகம் அடிக்கப்பட்டது ஏதேன் தோட்டத்தில். இந்த மிருகத்தை கொன்று இரத்தத்தை சிந்தி அதன் தோலை எடுத்து கொண்டு வந்து அந்த தோலினால் செய்த ஆடைகளை கொண்டு ஆதி மனிதனுடைய நிர்வாணத்தை கர்த்தர் மூடினார். தேவன் நம்மை மூடாவிட்டால் நமக்கு வஸ்திரமே கிடையாது. உடுத்திக்கொள்ள தேவ நீதி நமக்கு இருக்காது. தேவ நீதியை இலவசமாக சிலுவையில் தேவன் நமக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். எதற்காக? அந்த நீதியை தரித்தவர்களாக நாம் மகிழும்படியாக. உம்முடைய ஆசாரியர்கள் நீதியை தரித்து உம்முடைய பரிசுத்தவான்கள் கெம்பீரிப்பார்களாக.